வணக்கம், என் பேர் சவுந்தரபாண்டியன்னா. இங்கே 12 மணிக்கு இந்த சம்பவம் நடந்தது. ஒரு 5 நிமிஷம் நாங்கள் இங்கே வந்து முடிஞ்ச வரைக்கும் எங்களால் ஆம்புலன்ஸுக்கெலாம் கால் பண்ணி வரதுக்கு லேட் ஆகுமேனு டூ வீலர் ஸ்கூட்டிலேயே வந்து ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போய் ஒரு 3 பேர்த்த அட்மிட் பண்ணியிருக்கோம். மலர்பேட்டையில் தான் அனுப்பியிருக்கோம், லோக்கல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அந்த உருண்டை உருண்டையாக இருந்ததெல்லாம் நாங்கள் வந்து தண்ணி ஊற்றி அமைச்சு வச்சிருக்கிறோம். மேலே மாடியிலேயும் நெருப்பு இருந்துச்சு, அதையுமே தண்ணி ஊற்றி அமைச்சு வச்சு அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்தாங்க. வர வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணி ரெஸ்கியூ பண்ண ஆரம்பித்தோம்.
இந்த விபத்து ஏற்பட்டது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? எப்படி ஃபீல் பண்ணீங்க?
சவுண்டு வந்து ரோடு வரைக்குமே வைப்ரேட் இருந்தது. ரோட்டில் பாண்டியன் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வைப்ரேட் இருந்தது. வைப்ரேட் இருந்தனால நாங்கள் டூ வீலரில் வந்தோம். தனித்தனியாக எதிர்ச்சி எல்லாருமே வரும்போது இதை பார்த்துட்டு அதை நின்று சரி என்னன்னு பார்க்கலான்ட்டு வந்தப்போ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை நம்மளால என்ன முடியுமோ நம்ம ஹெல்ப் பண்ணலான்னு பண்ணியிருக்கோம்.
நீங்க வரப்ப இங்க நிலவரம் எப்படி இருந்துச்சு?
நிலவரம் கொஞ்சம் ஆளுங்களாம் யாருமே இல்லை. நாங்கள் ஒரு 10 பேர் உள்ளே வந்து எல்லாருமே வேலை செய்ய ஆரம்பிச்சோம். எல்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க, யாரையும் காணோம். இருந்திருந்தாங்கன்னா அவங்களும் இருந்திருப்பாங்க, அவங்க யாரும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருமே கவுன்சில் வந்து எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள்லாம் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க தனித்தனியாக. எங்களால் என்ன ஹெல்ப்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும். என் பேர் சவுந்தரபாண்டியன்.